அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆஹ் இந்த வீடியோல வந்து நான் நிறைய நேரத்துல கார்ல டிராவல் பயணப்படும் போது ஆஹ் நிறைய நேரத்துல நிறைய நம்பிக்கை தரும் வரிகளை நான் படிச்சிருக்கேன். ஆஹ் மகிழ்ச்சி தரும் வரிகளை நான் படிச்சிருக்கேன். அது எனக்கு நிறைய நேரத்துல நம்பிக்கை, ஊக்கம், நிறைய வழிகள், புது விதமான தீர்வுகள் அந்த வார்த்தையில இருந்து ஆஹ் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி நீங்களும் உங்க கார்ல உங்க கார்ல காருடைய கண்ணாடிகள்ல பார்த்துருக்கலாம். அதே போல காருடைய டேஷ்போர்டை நம்ம அழகுபடுத்தி வச்சிருப்போம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு பிடிச்சவங்களோட படங்கள் வச்சிருக்கலாம். அந்த பின்னாடி ஏதோ ஒரு வரிகள், அத நிறைய நேரத்துல பாரதியாருடைய வரிகள் எழுதியிருப்போம். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு எழுதியிருப்போம். ஆஹ் சில பேர் தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு எழுதியிருப்பாங்க. சில பேர் திருக்குறள் எழுதியிருப்பாங்க. சில பேர் mom's gift, dad's gift, son's gift, இந்த மாதிரி ஒரு ஒரு அதை பார்க்கும் பொழுது நம்ம வாங்கின அந்த பொருளை வாங்கினவங்களை, ஒரு நம்ம சமுதாயத்தை அல்லது நம்மளை பிடிச்சவங்களை அந்த பொருள் கூட தொடர்பு படுத்தி அதை அழகுபடுத்தி ஒரு சிறப்பா வச்சிருப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய அந்த காருடைய வரிகளை அல்லது உங்களுடைய அந்த காரை நீங்க டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிற விதத்தை நீங்க பண்ணியிருக்கிறத இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் அனுப்பலாம். உங்களுடைய வரிகளும் உங்களுடைய வார்த்தைகளும் மிக சூப்பரான கிரியேட்டிவிட்டியாகவும் ஒரு நல்ல நம்பிக்கை கொடுக்கிற வரிகளாகவும் இருக்கும் பட்சத்துல நம்ம ஃபைவ் கே கார் கேர்ல உங்களை கூப்பிட்டு ஒரு பரிசும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம அதை எங்களுடைய எங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எல்லா பக்கமும் எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் அதை நாங்க ரொட்டேட் பண்ண போறோம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு நம்ம கார்ல நீங்க என்ன கிரியேட்டிவிட்டி பண்ணிருக்கீங்க, நம்ம கார்ல என்ன வார்த்தைகள் நீங்க எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறத போட்டோ எடுத்து நீங்க வந்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கான பரிசை கொடுக்க நாங்க கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வேற ஏதாச்சும் இதுல உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட், உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று தேவைப்படுது அப்படின்னா தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான சர்வீஸ், காம்படிஷன், ஒரு இன்டராக்ஷன் பண்றதுக்கு நம்ம ஃபைவ் கே கார் கேர் என்றும் உங்களுடைய கார் எங்களுடைய கேர்ல எடுத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.